Sengam அருகே பக்கிரிபாளையத்தில் பல மாதங்களாக குடிநீர் வழங்காமல் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளை கண்டித்தும் அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அருகே பக்கிரிபாளையத்தில் எட்டாவது வார்டில் குடிநீர் வழங்காமல் அலட்சிய போக்கில் உள்ள ஊராட்சி மன்ற தலைவர் பலமுறை கோரிக்கை வைத்தும் கண்டு கொள்ளவில்லை என்று அப்பகுதி மக்கள் புகார். மின்கம்பம், மின் விளக்கு வேண்டும் என்று மனு கொடுத்தும் கோரிக்கை வைத்துள்ளார்கள். இதனை கண்டு கொள்ளாத ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் திருவண்ணாமலை டு பெங்களூர் செல்லும் சாலையில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தமுமுக கட்சி சார்பிலும் சாலை மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனை அறிந்த செங்கம் காவல் ஆய்வாளர் செல்வராஜ் அவர்கள் மற்றும் மேல் செங்கம் காவல் ஆய்வாளர் சாந்தி, திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஜி குமார் அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் தூது முனியன், துறை சார்ந்த அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வழங்குவதற்கும் மின்கம்பம் மின்விளக்கு சரி செய்வதற்கும் வாக்குறுதி அளித்தனர். அதன் பின்னர் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் திருவண்ணாமலை டு பெங்களூர் செல்லும் நெடுஞ்சாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
ஒரு மணி நேரத்தில் வந்து சரி, துணைத் தலைவர் தான் சேர்மன் சேர்மன் ஒரே நிமிஷம்.
பைப் லைன் எல்லாம் லைட்டுங்களும் இல்லை சார், லைட்டுங்களும் எரியல.
லைட்
அவர்கிட்ட எத்தனை வாட்டி சொன்னது கேளுங்க, இவர்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன் கேளுங்க.
லைட் லைட் லைட்டு கொஞ்சம் இல்லை சார், கொஞ்சம் பார்த்து அடிப்படை வசதி எதுவும் நான் பொறுப்பேற்றுக்கிறேன். உங்கள் துணைத் தலைவர் இப்போ ஆரம்பிப்பார், ஒரு மணி நேரத்தில் ஆரம்பிப்பார்.
ஒரு லைட்டு போட சொன்னாக்கா நிதி இல்லைன்றாங்க.
சேர்மன்
எவ்வளவு சார் ஆகுது ஒரு லைட்டு? இருக்கிற லைட்டு போடுறதுக்கு, இருக்கிற லைட் போடுறதுக்கு எவ்வளவு நிதி ஆகும் சொல்லுங்க. இருங்க, ஒரு லைட் போடுறதுக்கு நிதி இல்லையா? எவ்வளவு ஆகும் ஒரு லைட் போடுறதுக்கு நிதி? நான் கேக்குறேன். இல்லண்ணா சொல்லுங்கண்ணா. இல்ல எத்தனை வாட்டி இல்ல நான் நேர்ல சொல்றேன்.
நீங்க நீங்க நாங்க சப்போர்ட் பண்ணி தான் உங்களை வர வச்சோம். எங்களுக்கு நீங்க ஒரு ரெஸ்பாண்ட் கூட கிடையாது.
இவர்கிட்ட எத்தனை வாட்டி சொன்னேன் கேளுங்க.
எப்படி ஆகுறது? உடனே ஜேசிபி வச்சு எர்த் ஒர்க் பண்ணி பைப் லைன் நீக்கி போ போடுற மாதிரி முந்நூறு நானூறு மீட்டர் எவ்வளோ வருதோ மெயின்லேருந்து சொல்லியிருக்காங்க.
முந்நூறு மீட்டர் பைப் லைன் மீட்டர் பைப் லைன் நான் போட்டு கொடுத்துறேன். பைப் நான் நீக்கே போட்டு கொடுத்துறேன்.
அங்கேருந்து தண்ணி வந்து
அந்த லைட்டுங்களை கொஞ்சம் போட்டு
அது அது
இப்போ நீக்க ஆரம்பிக்குது.
கொடுக்க சொல்லுங்க.
லைட் என்னம்மா?
ஒரு ஒரு மணி நேரத்தில் ஜேசிபி தான் சொல்லி ஆரம்பிச்சு.
ஓ, நானு நீ இது ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுக்கோ. ஒன்பதாவது வார்டு மட்டும் பார்க்கறதா இருந்தா பாத்துக்கோ. நீ எல்லாத்துக்கும் பண்ணி ஏன் பேர் கேட்டு போற?
ஆனா அதானே இப்ப நடக்கிறது.
நீ ஏன் மத்ததுக்கெல்லாம் பொறுப்பு சொல்ற? நீ ஒன்பதாவது வார்டோட நில்லு. இப்பெல்லாம் ஏன் உன்னை கேள்வி கேக்குறாங்க? நான் நூறு முறை சொல்லிட்டேன்.
இல்ல இப்போ பைப்பில் வந்துடும் சேர்மன். இப்போ ஒரு மணி நேரத்தில் அனுப்பிடுவாரு.
அவனுக்கு ஏதோ அதிகாரம் கொடுத்தா தானே ஏதோ லைட்டு கீட்டு வாங்குறதுக்கு.
நீங்கள் எர்த் ஒர்க்
ஏ சொல்லுப்பா, என்னன்னு சொன்னாதான் நம்ம தெரியும்.
அவன்
எப்படி தெரியும்?
முன்னாடிதான் சொல்றாரு அதிகாரம் கொடுக்கறதுல.
நடந்தது என்ன சொல்லுங்க.
பாருங்க பாய், யாரு எந்த அதிகாரி கொடுக்க மாட்டேங்கிறான் சார்? இல்லைன்னா என்ன சார்?
ஜலால்.
என்ன உன்னை தப்பா எதுவும் பேசல, தப்பா எதுவும் பேசல, யாரும் பேசல அந்த மாதிரி.
ஜலாலே. ஓ ஜலாலே. ஜலாலே. ஜலாலே.
எந்த அதிகாரி கொடுக்கணும் தான் நான் கேட்கறேன்.
இருப்பாய்.
அவனுங்களை ஏன் நான் கேட்கறேன்? நீங்க பேச மாத்தாதீங்க. நான் கூட அதான் சொல்றேன்.
ஜலாலே.
எந்த அதிகாரி கொடுக்கல, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
ஓ.
ரம்ஜான் மாசம் வருது, வெயில் காலம் வருது.